எப்பா எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. அம்மா அப்பா வருவாங்கன்ட்டு மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, எக் ஃப்ரைட் ரைஸு. ம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. டேஸ்ட்டும் அள்ளுது. அம்மா அப்பா வரட்டும், அவங்க சாப்பிட்டு பார்த்து சொல்லுவாங்களே நான் எப்படி சமைச்சேன்னு. ஆமாம், அம்மா முன்னாடியே ஃபோன் பண்ணாங்களே, இதோ பத்து நிமிஷத்துல வந்துருவேன்னு. மணி அரை மணி நேரம் ஆகுது, இன்னும் ஆளக்கானா. சரி சரி, பொறுமையாக வரட்டும் அவங்க. ஐ, பெல் சவுண்ட் அடிக்குது. எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்துட்டாங்க. அப்பா வாங்கப்பா, அம்மா வாங்க. உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆமாம் ஜெயா, உன்னைய பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கு.
என்னம்மா நல்லா இருக்கியா? மாப்பிள்ளை எங்க ஆளுக்கானா?
ம் நல்லா இருக்கேன்ப்பா. அவரே கடைக்கு போயிருக்காரு, இதோ ஃபோன் பண்ணி வர சொல்கிறேன்.
வேணாம்மா வேணாம்மா விடு, மாப்பிள்ளை பிஸியாக இருப்பாரு, அப்போ நம்ம பார்த்து பேசிக்கலாம். இங்கே தானே இருப்போம் பத்து நாளைக்கு, எங்கே போயிருப்போம்?
ஆமாம், பத்து நாளைக்கு இங்கே ரெண்டு பேர் இருந்து நல்லா விருந்து சாப்பிட்டு தான் போனோம். சரிடி, எங்கே பேர பிள்ளைங்களாம் ஆளக்கானா? இல்லைம்மா, ரெண்டு பேரும் காலேஜ் போயிருக்காங்க. இன்னைக்கு சனிக்கிழமடி, இன்னைக்கு கூட காலேஜ் வைக்கிறாங்களாக்கும். ஆமாம்மா. சரி, ரெண்டு பேரும் உட்காருங்க, நான் சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன், டைனிங் டேபிள் எடுத்து வைக்கிறேன், கூப்பிட்றேன், அப்புறம் வாங்க.
இல்லைம்மா மாப்பிள்ளை வரட்டும், சேர்ந்து சாப்பிட்லாம்.
இல்லைப்பா, அவர் வர லேட் ஆகும்பா, நீங்கள் முத சாப்பிடுங்க, அப்புறம் அவர் சாப்பிட்டுக்குவார்.
ம் சரிம்மா.
சரிங்க, இங்கே உட்காந்து டிவியை பாருங்க. உள்ளார நான் போய் நம்ம பொண்ணு எப்படி சமைச்சிருக்கான்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம் சரி புஷ்பா.
வாமா, இங்கே வந்து உட்காரு வா. என்னம்மா மாப்பிள்ளை நல்லா பார்த்துக்கிறாரா? என்னம்மா போம்மா, கல்யாணம் இத்தனை வருஷம் ஆகுது, எப்போ பார்த்தாலும் இங்கே வந்தா இதே கேள்வியே கேட்டுட்டு இருக்க நீ. இல்லைம்மா, வருஷம் பல ஆனாலும் நீயும் மாப்பிள்ளை சந்தோஷமா இருக்கணும்ல, அதானே அம்மாவோட எதிர்பார்ப்பு ஆசையாக இருக்கும். ஆமாம்மா, அதுக்காக தான் கேட்குறேன், சொல்லுமா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, மாப்பிள்ளை நல்லா தான் பார்த்துக்கிறாரு, நானும் நல்லா தான் இருக்கேன். நான் சொல்கிறதாம்மா அவர் கேட்பாரு, அது மாதிரி நான் மாற்றி வச்சிருக்கேன். நீ எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தில, அதே மாதிரி தான் நானும் இன்னமும் நடந்துட்டு இருக்கேன். ஆமாம் ஜெயா, நான் சொல்கிற மாதிரி நட, அப்போ தான் மாப்பிள்ளை கடைசி வரைக்கும் உன் கூடவே இருப்பார், அம்மா அப்பான்னு தேடவும் மாட்டார். சரியா? ம் சரிம்மா, என் அம்மா எனக்கு எப்போவுமே நல்லா தானே செய்வாங்க. ஏம்மா இந்த சொத்து பேச்செல்லாம் என்னாச்சு? சட்டுப்பட்டு முடிச்சிங்களா இல்லையா? உன் மாமனார் என்ன தான் சொல்கிறாரு? ஏம்மா இதை வேற கேட்டு எனக்கு மனசில் கோபத்தை உண்டாக்குற? அந்த வயசான கிழவர் சட்டுன்னு இதை முடிக்கவே மாட்டேங்கிறாரு. ஏண்டி என்னாச்சு, என்னதான் சொல்கிற அந்த மனுஷன்? உங்கள் அப்பா வேற அங்கே இருக்காரு, இதை பற்றி பேசுனா என்னை தான் திட்டுவார், பொறுமையாக பேசு. உன் மாப்பிள்ளை சொத்தை எப்போ தான் பிரித்து தருவீங்கன்னு சொல்லிட்டு அவங்க தம்பி வீட்டுக்கு போயிருக்காரு. அதுக்கு என் மாமனார் மாமியார் கராராக சொல்லிட்டாங்களா, உங்கள் மா மாப்பிள்ளைக்கு கோவம் வந்துருச்சு. அவர் பிடிச்சி அவங்க அப்பாவை பலாருன்னு அரைஞ்சு போட்டாரு. அதுக்கு அவர் அவங்க தம்பி வீட்டை விட்டு வெளியே தள்ளிட்டாருமா. என்னடி சொல்கிற ஜெயா, உன் புருஷனை அவங்க அடிச்சிட்டாங்களா? என்ன கொழுப்பு இருக்கா அவங்களுக்கு? ஆ, ஏன் மாப்பிள்ளை அவங்க அடிச்சு எப்படி வீட்டை விட்டு துரத்தி விட்டலாம்? அவருக்கு அங்கே உரிமை இருக்கா இல்லையா? அது கேட்க போய் தான் இந்த வயசான கிழவர் இப்படி பண்ணிட்டாருமா. அதுக்கு அந்த ரவுடி தம்பி அவன் இப்படி வீட்டை விட்டு துரத்தி விட்டாமா. சரிடி விடு, இங்கே தான் இருப்பேல பத்து நாளைக்கு. மாப்பிள்ளைட்ட எசக புசக்கா ஏதாவது சொல்லி மேற்கொண்டு வீட்டில் போய் கேட்க சொல்லி இந்த சொத்து பிரச்சனைக்கு முடிவு கொண்டு வரேன். இல்லைனா நானும் அப்பாவும் நேரில் போய் கேட்கணுமாடி? வேண்டாமா அதெல்லாம், மேற்கொண்டு நீ போனீன்னா அங்கே சண்டை தான் வரும். இவரை சொல்லியே நான் ஏதாவது சொத்து பிரச்சனைக்கு முடிவு கொண்டு வந்துடுறேன். சரிடி, பார்த்து சூதகமாக நடந்துக்கோ. அம்மா அப்பப்போ ஃபோன் பண்ணுவேன், எடுத்து காது கொடுத்து நல்லா கேட்டு அது மாதிரி நடந்துக்கோ, சரியா? அப்போ தான் உனக்கும் நல்லது. ம் சரிம்மா.
சரிம்மா வா போய் சாப்பிட்லாம். அப்பாவும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கார்ல, அவருக்கு பசி எடுத்துரும்ல, சுகர் வேற இருக்கு அவருக்கு. ம் சரி அமலா, எங்கள் கூட சேர்ந்து நீயும் சாப்பிட்றீ. சரிம்மா. அம்மா ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
என்னம்மா எனக்கு பிடிச்ச எக் பொடி மாஸ்லாம் பண்ணியிருக்க?
ஆமாப்பா, உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே தான் செஞ்சுருக்கேன், சாப்பிடுங்கப்பா. அப்புறம் சிக்கன் லெக் பீஸாக வாங்கி செஞ்சுருக்கேன்ப்பா. மட்டன் தான் ஒரே எலும்பா வாங்கி கொடுத்துட்டாரு, அதான் எப்படி சாப்பிட போறீங்கன்னு தெரிலப்பா.
பரவாயில்லம்மா, எலும்பா இல்லாமல் ஒரே சதையாக எடுத்து கொடு, அப்பா சாப்பிட்டுக்கிறேன்.
ம் சரிப்பா.
அடடே வாங்க மாப்பிள்ள, நல்லா இருக்கீங்களா? ம் நல்லா இருக்கேன் மாமா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? வாங்கத்த, நல்லா இருக்கீங்களா?
ம் நல்லா இருக்கேன் மாப்பிள்ள, வாங்க சாப்பிட்லாம்.
ம் சரித்த. ஜெயா எல்லாமே எப்படி பண்ணியிருக்கா? சாப்பிட்டு பார்த்தீங்களா? நல்லா இருந்துச்சா?
என் பொண்ணு தானே மாப்பிள்ள, அவளுக்கு என்ன தூள் கிளப்பிட்டா. நான் கூட இப்படி செஞ்சிருக்க மாட்டேன், சூப்பராக செஞ்சிருக்காவ.
மாப்பிள்ள அந்த எக் பொடி மாசு இருக்கே, அப்பா வேற லெவல், டேஸ்ட் சூப்பர் அள்ளுது. சாரி மாப்பிள்ள, நல்லா இருக்குனால நானே எல்லாத்தையும் சாப்பிட்டேன். உங்களுக்கு வேணா புதுசாக செஞ்சு தர சொல்கிறேன் பொண்ணை.
பார்த்தீங்களா எங்கள் அம்மா அப்பாவும் சாப்பிட்டு பார்த்து எப்படி கமெண்ட் கொடுக்குறாங்கன்னு. நீங்களும் தான் இருக்கீங்களே, நான் சமைச்சிருக்கேன் ஒரு வாட்டியாவது இப்படி சொல்லியிருக்கீங்களா? நல்லா இல்லைன்னு திட்ட தான் செய்வீங்க.
அது ஒன்றும் இல்லை ஜெயா, எனக்குன்னு சமைக்கும் போது எனக்கு வாய்க்கு போவே சகிக்க மாட்டேங்குது, பிடிக்கவே மாட்டேங்குது எனக்கு சாப்பிடவே.
உனக்கு என்னயா, இதுவும் பேசுவ இதுக்கு மேலேயும் பேசுவாமா. ஒழுங்கா வந்து தின்னு. மட்டனை வாங்கி கொடுத்தா எலும்பை வாங்கி கொடுத்துருக்க, உனக்கு என்ன கொழுப்பு இருக்கும்? எங்கள் அப்பாக்கே பல்லு இல்லாமல் சாப்பிட்டுட்டு இருக்காரு, அவருக்கு போய் இப்படி வாங்கி கொடுப்பியா? இது உனக்கு பீஸே இல்லாமல் வெறும் குழம்பா ஊத்துறேன்.
பாரு, என்னைய பற்றி திட்டவும் உங்கள் அப்பனுக்கு ஆத்தால சிரிப்ப முப்பத்தி ரெண்டு பல்ல அப்படி தெரியுது.
அப்புறம் அவங்க சிரிக்காமல் என்ன பண்ணுவாங்களாக்கும், பேசாமல் உட்காந்து சாப்பிடுவா.
என்ன மாமா முடி விட்டுருக்கீங்களா கோயிலுக்கு? ஏன் மாப்பிள்ள எனக்கே தலையில் முடி இல்லாமல் மொட்டையாக இருக்குது, என்னைய பார்த்து நீங்கள் இந்த கேள்வி கேட்கலாமா? அதுக்கு இல்லை மாமா, தாடி பெருசாக வச்சிருக்கீங்க, சரி கோயிலுக்கெல்லாம் நேர்ந்து விட்டுருக்கீங்களோன்னு நினச்சேன். இது மாதிரி தாடி வச்சு என் முகத்துக்கு அழகா இருக்கு மாப்பிள்ள, சரி அதான் இனிமேட்டு இப்படியே இருக்கலாம்னு தோணுச்சு.
இல்லை மாமா இல்லை மாமா, சும்மா தான் கேட்டேன், விளையாட்டுக்கு தான், நீ எதுவும் நினச்சிக்காதீங்க.
மாமாக்கு எப்போவுமே தமாசு தான்.
சரி ஒழுங்கா வந்து சாப்பிடு, இதுக்கு மேலே ஏதாவது பேசின எல்லாமே காலியாயிரும், வெறும் சோறு ரசம் தான் ஊற்றுவேன்.
தா எடுத்து வைடி ஜெயா, நான் போய் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்.
சரி சரி போயிட்டு சீக்கிரம் வா. எவ்வளோ எகத்தால இருக்கு இந்த மனுஷனுக்கு, உங்களை போய் இப்படி காமெடி பண்ணி பேசுறாரு.
விடுமா, நம்ம மாப்பிள்ள தானே, இதுக்காக ஏன் வருத்தப்படுற?
ஆமாம்மா விடு, இதுக்காக கோச்சுக்காத.
ம் சாப்பாடு எடுத்து வை ஜெயா.
அம்மா அந்த வசியப்பொடி கேட்டல, அதை கொஞ்சம் செஞ்சு கொடுத்துருப்போம்மா. ம் சரி செஞ்சு தரேன்.
என்ன ஜெயா, என்ன பேசிட்டு இருக்க உங்க அம்மா கூட?
அது ஒன்றும் இல்லையா, உனக்கு இட்லி பொடினா ரொம்ப பிடிக்கும்ல, எங்கள் அம்மா சூப்பராக இருப்பாங்க, அதான் கொஞ்சம் செஞ்சு கொடுத்துருப்போமான்னே.
அப்படியா, சரி சரி. ஆமாம், இந்த பெருசுங்க ரெண்டுக்கும் வேறு வேலையே இல்லை. மாசத்துல பத்து நாள் இங்கே வந்து நல்லா கொட்டிக்கிட்டு எனக்கு செலவை வச்சுட்டு தான் போதுங்க. அதுவும் இல்லாமல் அது பொண்ணுங்களுக்கு என்னென்னமோ ஏற்றி விட்டுட்டு எங்கள் அம்மாவையும் எங்கள் அப்பாவையும் என்னை எப்படி பிரிச்சுட்டாளுங்க. இதுங்களாம் என்னதான் நல்ல வாழ்வு வாழ போகிறாங்களோ தெரில. என்ன மாப்பிள்ள சாப்பிடாம யோசிச்சுட்டே இருக்கீங்க? சீக்கிரம் சாப்பிடுங்க, அப்புறம் எல்லாமே ஆறி போயிடும். இதோ சாப்பிட்றேன் மாமா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்ட திருப்தியே எனக்கு போதும் மாமா. இந்த மாதிரி மாப்பிள்ளை கிடைக்க தான் நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன். நான் என்ன புண்ணியம் பண்ணேன்னு தெரில.
ஆமாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து புண்ணியம் தான் பண்ணியிருக்கோம்.
ஆமாம், நீங்கள் புண்ணியம் தான் பண்ணியிருக்கீங்க. நான் தான் உங்கள் பொண்ணை பேச்சை கேட்டுட்டு நரக வேதனையில் இருக்கேன். என்ன சொல்கிறது, திக்கும் தெரியாமல் திசையும் தெரியாமல் அங்கேயும் போக முடியாமல் இங்கேயும் முடிய முடியாமல் இந்த வீட்டில் ஒட்ட வேலைக்காரனா நான் இருக்கேன் இங்கே இருக்கேன்.
அத்தை, என்ன காய்கறி வேணுமோ எல்லாத்தையும் கேட்டு வாங்கிட்டு வாங்க, சீக்கிரம் போகலாம். உங்கள் பையன் கண்ணில் மட்டும் தென்பட்டோம் அவ்வளோதான், நம்மளை ஒன்று இல்லைன்னு ஆக்கி பண்ணிடுவார். ம் சரிம்மா, எல்லாமே சீக்கிரம் வாங்கிடலாம்.